ஏக்கா, வாழ்க்கையில நீ இன்னைக்குதான்க்கா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கக்கா.
அடியே பூங்கொடி, அக்கா எப்பயுமே நல்ல முடிவு மட்டும்தான் எடுப்பேன்.
அது எனக்கு தெரியும்க்கா, நீ எப்பயுமே நல்ல முடிவு தான் எடுப்பேன்னு. ஆனா இன்னைக்குதான் நம்மளுக்கு ஞானம் பிறந்திருக்கு.
அடியே நான் என்னவோ நினைக்கிறேன், நீங்க ஒரே நாள்ல நம்ம கோடீஸ்வரர் ஆயிருவோம்னு.
ஐயையோ, நம்ம அக்கா ஓவரா ஆசைப்படுதோ. மீன் வித்து எப்படி ஒரே நாள கோடீஸ்வரர் ஆக முடியும்? ஏதோ ஒரு ஐம்பது ரூபா முன்ன ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். இது நம்ம ஒரே நாள்ல கோடீஸ்வரர் ஆகிற மாதிரிலாம் பேசுதே.
என்னடி நம்ம கோடீஸ்வரர் ஆகிறது உனக்கு பிடிக்கலையோ?
இல்லக்கா இல்லக்கா, அதெல்லாம் நினைச்சு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன்க்கா.
சரி சரி, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நிக்காம அந்த தொடப்பத்தை எடுத்து கூட்டி விடு. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்தாங்கன்னா தூசி சீமை கிடந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரே சங்கட்டமா இருக்கும். எடுத்து கூட்டி விடு பாப்போம்.
எப்படி வளர்ந்த நானு என்னை இப்போ எடுபடி வேலை பார்க்க சொல்லுது. என்ன பண்றது, இந்த குடும்பத்துல குப்பை கொட்டி ஆகணும்னா எல்லாத்தையும் சகிச்சுதான் ஆகணும் போல. ஏக்கா நீ சொல்லி நான் செய்யாமையாக்கா இந்தா அந்த ஊரவே கூட்டிடுறேன்க்கா.
அடியே நீ ஊரெல்லாம் கூட்ட வேணாம், இது சுத்தி இருக்கிற இடத்த மட்டும் கூட்டினா போதுண்டி.
ஏ கூட்டு கூட்டு, ஏ தூசி பறக்க பறக்க கூட்டு கூட்டே, ஏ தூசி பறக்க பறக்க கூட்டு கூட்டே.
அடியே பூங்கொடி, பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சா? ஏதோ லூசு கணக்கா அவளை பாட்டு பாடிட்டு கிடக்க.
ஏக்கா மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா அப்படித்தே வாய் கண்ட மணிக்கு உளருமாமா.
என்னத்தையும் அடியே கூட்டுற கூட்டுல தூசி போல மீனுமே வந்து படாமடி, அப்ப ஒரு பயப்புல வாங்க மாட்டாங்க பாத்துக்க.
வாங்காட்டா விடுக்கா, அம்பட்டை கொண்டு போய் மீன் குழம்பு வச்சு ஒரு வாரத்துக்கு வச்சு திம்பங்கா.
அடியே லூசு கீரிக்கி, என்னத்த பாத்தியா? விக்க கூடாதுன்னு ஒரு எண்ணம் அடி உனக்கு.
ஏக்கா ஏக்கா அப்படி சொல்லலக்கா, விக்காட்டா நீ பாட்டுக்கு வெக்ஸ் ஆயிருவில, அதுக்கு தாங்க சொல்றேன்.
ஒரு விச்ச ஆக மாட்டேன், வேலையை மட்டும் பாரு.
ஏக்கா மீனே மீனுன்னு சவுண்டு படுக்கா, அப்பதான்க்கா ஊர் பயமலைகளா வருவாங்க.
அப்படியா சொல்ற? சரி சரி. மீனே மீனு மீனு மீனே மீனே மீனு மீனு மீனே, வாழை மீன், வஞ்சர மீன், கெண்டை மீன், கெளுத்தி மீன், ஜிலேபி மீனே, மீனே மீனு மீனு மீனே, வாங்கம்மா வாங்க, ஓடி ஓடி வாங்க, பறந்து பறந்து வாங்க, நம்ம கடையை தேடி தேடி வாங்க, வாங்கம்மா வாங்க.
ஏக்கா போன ஜென்மத்துல இது மீன் தான் வித்திருப்பியோ, இந்த கூ கூன்னு கூவி தள்ளறியே.
அக்கா எந்த வியாபாரத்துல இறங்குறனோ அப்படியே அந்த வியாபாரத்துக்கு ஏத்த மாதிரி மாறிடுவேண்டி. உனக்கு இன்னும் இந்த அக்காவை பத்தி தெரியல, கூடிய சீக்கிரத்துல தெரிஞ்சுக்குவடி. மொத வியாபாரமே இவதானா? நல்ல வியாபாரம் யோகோன்னு போன மரத்தப்போ. சரி சரி, இவகிட்ட எடுத்தோடனே மூஞ்சியை காமிக்க கூடாது, சிரிச்ச மூஞ்சியோட இருப்போம். வாமா நெட்டவள்ளி, என்ன மீனுமா வேணும்?
ஏக்கா, இவ்வளோ சீக்கிரமா நீ இவ்வளோ பெரிய ஆளாவன்னு நினைச்சே பார்க்கலக்கா. நான் பாட்டு கோவத்துல அப்படி இப்படி திட்டிருப்பேக்கா. மனசுல எதையும் வச்சுக்காம இந்த நெட்டவள்ளி உன் தங்கச்சியா ஏத்துக்கக்கா. நான் பக்கத்து வீட்டுக்காரியா இருந்தாலும் நீ உன் தங்கச்சி மாதிரி தான் நினைச்சேன். நான் தான்க்கா ரொம்ப பேசிட்டேன்.
அடியே நெட்டவள்ளி, நான் அப்பயே மறந்துட்டேன்டி. நீ பாட்டுக்கு மனசு அதை இதையும் நினைச்சுக்கிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காண்டி.
இருந்தாலும் உங்களை நான் ரொம்ப பேசியிருக்க கூடாதுக்கா, மனசே வலிக்குதுக்கா.
அடியே நெட்டவள்ளி, இதுக்கெல்லாம் போய் அழுவாங்களா? கண்ணை தொடச்சுக்கிட்டு மீன் எப்படி வேணுமோ வாங்கிட்டு போடி. நல்ல குடும்பத்தோட ருசியா வச்சு தின்னுங்க.
நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நல்ல மனசா இருக்கீங்க. ஆனா எனக்கு அந்த மனசு இல்லையே.
இவ ஓவர் ஆக்டிங்ல போடுறா. ஏக்கா நெட்டவள்ளியை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி ஒரு ரெண்டு கிலோ மீனை கொடுத்து விடுக்கா.
ஏக்கா ரெண்டு கிலோலாம் வேணாங்க்கா, ஒரு மூணு கிலோவை சேர்த்து போடுக்கா.
மொத வியாபாரமே மூணு கிலோவா? ரொம்ப சந்தோஷமா இருக்கே. சரி நெட்டவள்ளி, பைய கிய்ய கொண்டு வந்தியா?
இல்லக்கா, நீங்க மீன் விற்கிற சந்தோஷத்துல ஓடோடி வந்துட்டேங்க்கா, எதுவுமே எடுக்காம.
அப்ப காசு மேல கொண்டு வந்திருக்க மாட்டா? இந்த ஊர்ல இதுக்குத்தே ஒரு மண்ணு விற்கிறதுல காசும் கைக்கு வந்து தொலையாது, இருக்கிற பொருளும் போயிடும். சரி சரி விடு, ஒரு பையன் நானே தேடி பிடிச்சு போட்டு தாரேன், காசை மட்டும் கொடுத்துட்டு போ.
என்னது காசு வேணுமா? நான் தான் சந்தோஷத்துல எதுவுமே எடுத்துட்டு வரேன்னு சொன்னேனே.
ஏண்டி போறவங்க வரவங்களுக்கெல்லாம் நான் இலவசமாவா கொடுத்துட்டு இருக்கேன்? இல்ல நான் தான் ஓசியா வாங்கிட்டு வந்தேன் நான் மீன். கஷ்டப்பட்டு நாலு மணிக்கு கடலுக்கு போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன், காசு இல்லாம வாங்கிட்டு போறாளாம்.
சரி சரி, மீனை மட்டும் கொடுக்கா, அப்புறம் காசு தாரேன். உனக்காகலாம் போய் கண்ணீர் விட்டேன் பாரு, என்னையும் சொல்லணும். ஏக்கா உன் மாமியை ஒத்துக்குச்சா மீன் விற்கிறக்கு?
அந்த பொம்பளைகிட்ட யாரு சொன்னா? இன்னைக்குதான் நானே முத வியாபாரம் பாக்குறேன். அவட்ட சொல்லிட்டு வந்த விளக்குமா நான் இங்க சொன்னேன்.
அதானே பார்த்தேன், உங்க மாமியா எங்க மாமியெல்லாம் ஒரே கேஸாச்சே, எதுக்கும் விடாதுக. நம்ம முன்னேறிடுவோமோன்னு பயத்திலேயே முன்னேற விடாதுக.
ஆமாண்டி நெட்டவள்ளி, அதுக்குத்தே யார்ட்டையும் சொல்லல, அக்காட்ட மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, மீனை மட்டும் போட்டு தாங்க, நான் வாரேன்.
இது என்னங்கடி, என்னைக்கு நடக்காத அதிசயமாவல இருக்கு. மேல ஓடுவாளுக, கீழே இறங்குவாளுக, பறப்பாளுக, தாவாளுக, ஒருத்தையும் காணோம். என்னமோ நம்ம மனசுக்கு தப்பாவல படுது. இந்த கஸ்தூரி இருக்கா அவளையில அடுப்படியில உருட்டுற சவுண்ட் கேக்குது. இரு அவளை கூப்பிட்டு கேப்போம். அடியே கஸ்தூரி, கஸ்தூரி. ஆ சொல்லுங்க அத்தை, காப்பி எதுவும் வேணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், காலையில குடிச்சதே நெஞ்ச கரைச்சிக்கிட்டு கிடக்கு. நம்ம வீட்டில் ரெண்டு பேர் இருப்பாளுகள்ல, அவளுகளை ஆளை எங்கனா அட்ரஸ் எங்கனா, ஏதோ உடம்பு சரியில்லாம இது படுத்து கிடக்காளுங்க பாத்தியாடி. ஐயோ நான் வேற என்ன பண்றது தெரியலையே. இவளுக வேற மீன் விற்கிறது சொல்லக்கூடாதுன்ட்டு போயிட்டாளுக. நான் எப்படி சமாளிக்கிறனே தெரியல. சரி சரி, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம், சமாளிச்சு தானே ஆகணும். என்னடி எனக்கு பதில் சொல்லாம உனக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு தீர? அது ஒன்றும் இல்லத்த, ரெண்டு பேர் கோயிலுக்கு போறேன்னு சொன்னாங்க. உங்ககிட்ட சொல்லல? ஆமா ஆமா, என்கிட்ட தான் மொத ஆளை சொல்லிட்டு போவாளுங்க. நீ வேற தெரிஞ்சு பேசுற பத்தியா? கோயிலுக்கு போற அளவுக்கு ஒன்றும் அவளுக்கு நல்லவளுக்கு ஒன்றும் இல்லையே. என் மனசுக்கு என்னன்னே தெரியல, காலையில இருந்து தப்பாவே படுதுடி. ஏத்த நீங்க மாமியாவா கொக்கா, எதா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவீங்கல்ல.
ஆமா ஆமா, வித்த கத்து வச்சிருக்கேன். ஏண்டி நீ வேற. சரி சரி, அவளுக வந்தாளுங்கன்னா எனக்கு ஒரு சவுண்டு விடு. வந்துட்டாளுக தேனு.
ஏத்த அவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடுறீங்க? அவங்க வர சாயங்காலம் ஆகும்னு சொல்லிட்டு தான் போச்சுங்க.
சாயங்காலம் ஆகுமா? கோயில் இந்த பத்து நிமிஷத்துல தான் இருக்கு. அது என்ன சாயங்காலம் ஆகும்? எங்கிட்ட ஊர் சுத்தகிது போயிருப்பாளுகளோ? நம்ம ரெண்டு பேத்துக்கிட்ட ஏதோ மறைக்கிறாளுக. அதை கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும்டி.
ஏத்த அவளுக ஒன்றும் மறைக்கல. நீங்க பாட்டுக்கு உங்க மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே தெரியாதீங்க. அவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே தான் போயிட போறாளுக?
இங்க வரடி, உனக்கு இன்னும் விவரம் பத்தவே இல்லை. யாரு என்ன பண்றான்னு நிமிஷத்தை ஒருக்கா பார்த்துக்கிட்டே இருக்கணும் பார்த்துக்க. இந்த அத்தையே போய் சேர்ந்துட்டாலும் நீ தான் மூத்த மருமகளா இருந்து இந்த வீட்டையே பார்த்துக்கணும் பார்த்துக்க.
ஏத்த வெள்ளிக்கிழமை அதுவும் அபசகுலமா பேசுறீங்க. நீங்க பேசுறத கேட்கும் போதே மனசு ரொம்ப சங்கட்டமா இருக்குத்த. இப்படியெல்லாம் பேசுறத முத நிப்பாட்டுங்க.
ஏதோ என் மனசுக்கு ஏற்ற மாதிரி நீ ஒத்த மருமகளாச்சும் அமைஞ்சு ஏன்னு மனசை தேத்திக்கிட்டு பரலோகம் போக வேண்டியதானடி. என் இளைய பிள்ளைங்க ரெண்டும் கஷ்டப்படும் சொல்லி தானடி இப்படி நாள் காலத்தை ஓட்டிட்டு கிடக்கேன்.
ஏத்த நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க பொண்டாட்டி நல்லா பார்த்துப்பாளுக.
என்னமோ நீ சொல்லுறேன்னு நம்புறேன். அப்புறம் வேற என்னத்த பண்ண? சரிடி, வந்ததுக்கு ஒரு டீயை வச்சு போட்டுத்தா, அதை குடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன்.
சரி சரி உக்காந்துருங்க, ஒரு பத்து நிமிஷத்துல போட்டு கொண்டு வந்துடுறேன். ஒரு டீக்காக இந்த கிழவி எம்பிட்டு பேச்சு பேசுது. அதை மொதையே சொல்லியிருந்தாலும் போட்டுட்டு வந்து கொடுத்துருப்பேன்.
சரி சரி, நம்ம கதைக்கு வருவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட தான்ப்பா பேசுறேன். இந்த கிழவி பொழப்ப ஓட்டணும்னா நீங்க தான் ஆதரவு தரணும். அப்படியே கீழே லைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு அடுத்தடுத்த வீடியோவை பார்த்து இந்த கிழவிக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.